அம்மா என்ன செய்ய ஒரு பெருசாக செய்ய. வாங்க வீட்டுக்கு போகலாம். அம்மா நம்ம அம்மா வந்து கேட்கலாம். அம்மா என்ன சொல்ல?
ம் பால்கோவா செஞ்சிட்ருக்கேன்டா.
ஆ பெருசாக ஒரு பெஞ்சி இருக்கியா?
ஆமாம், இன்னைக்கு சரி சண்டே ஆச்சே, எல்லோரும் வீட்டில் இருக்கீங்க, சரி அதனால தான் ஸ்பெஷலாக பால்கோவா ஒரு ஸ்வீட் என்ன செய்யலாமே அப்படி சொல்லிட்டு ஸ்வீட் செஞ்சிட்ருக்கேன்.
ம்
எப்படி இருக்குது டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறீங்க.
ம் சூப்பராக இருக்கு. டன் அங்கே வீட்டுக்கு போகலாம்.
என்ன சிரஞ்சீவி, எப்படி இருக்குது பால்கோவா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
சூப்பரா?
ம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.